அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி இன்றைக்கி எல்லாம் சண்டே வந்து எல்லாம் வேறு லெவலாக எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பீங்க. ஸோ வேறு லெவலாக இருப்பீங்க. நான் என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊர் கிளம்பியிருக்கேன் இன்றைக்கி. சரிங்களா? பஸ் ஸ்டாண்ட் தான் இருக்கேன். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இன்றைக்கி சுமார் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஆகுது. ஆறு மணி சரிங்களா? நம்ம நிற்கக்கூடிய இடத்துல வந்து மைசூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற நம்ம மைசூர் போகக்கூடிய பஸ்ஸுங்களும் இருக்குது, எல்லா ஊருங்களும் போகக்கூடிய பஸ்ஸுங்களும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டத்தை பாருங்களேன். இன்றைக்கி சண்டே இன்றைக்கி காட்டுற பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போங்க. பார்த்தீங்கன்னாங்க கூட்டத்தை பார்த்தீங்களா? காலையில் ஆறு மணிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஸ்ஸில் வந்து ஏறி ஃபுல்லாகிட்டு நிற்கிறாங்க ஜனம். ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, சரியான கூட்டம். அது எங்கடா போகுதுன்னு சொல்லி பஸ்ஸு கிட்ட போய் பார்க்க போனால் மலை மாதேஸ்வரா போர்டு போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பஸ்ஸுமே அது மாதிரி தான் நிற்கிதுங்க. கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குது. ரெண்டு பஸ்ஸும் ஃபுல்லாகி நிற்கிது. அதுக்கப்புறம் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா கீழே வந்து இவ்வளோ கூட்டம் இருக்குது. சரிங்களா? சரியான கூட்டம். இந்த பஸ் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீ சர்வீஸு. ஸோ அது ஒரு நல்ல அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க லேடிஸுக்கெல்லாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மைசூர் போகிற பஸ்ஸுங்கெலாம் இருக்குது. பெரும்பாலும் மைசூர் போகக்கூடிய செட்டர் தான் இது. சரியான கூட்டங்க. எங்கே இந்த கூட்டம் பூரா மலை மாதேஸ்வரர் தான் போகும்போது என்ன விசேஷம்னு தெரியல. மலை மாதேஸ்வர மலை மலை மாதேஸ்வர மலைக்கு வந்து ஏதோ விசேஷம் இருக்குது. கூட்டம் பயங்கரமான அளவுக்கு கூட்டமாகுதுங்க. நம்ம திருவண்ணாமலை கூட்டம் மாதிரி இருக்குங்க பக்கத்துக்கு. என்ன கூட்டம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் யாரோ பயணிக்கிறீங்களா இருந்தாக்கா கண்டிப்பாக டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ரிசர்வேஷன் பண்ணி போங்க. நல்லா பொறுமையாக போகலாம். சீட்டும் கிடைக்கும் நமக்கு உட்காந்து போட்டுக்கு. ஆமாம், என்னன்னாக்கா சரியான கூட்டங்க. இன்றைக்கி சண்டே வேறு. அதே மாதிரி இங்கேருந்து போயிட்டாலும் வந்து அந்த பக்கத்து வர்றதுக்கு கொஞ்சம் ரொம்ப சிரமப்படணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை இன்றைக்கி சண்டே. சரியான கூட்டங்க, அளவு நேரத்து கூட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது அந்த காட்சியை தான் நம்மளும் பார்த்துட்ருக்கோம். மக்கள் அலைமோதக்கூடிய ஒரு காட்சி தான் பார்க்குறோம். சரிங்களா? இதில் ஓடி வந்து ஏரியா ஜனங்க பாருங்கள், அந்த பஸ்ஸை ஃபுல்லாக நிற்கிறாங்க பாருங்களேன். எவ்வளோ ஃபுல்லாக இருக்கே பாரு. சரியான கூட்டம். அந்த பஸ் கூட கிளம்பக்கூடிய டைம் ஆகிடுச்சு பொழுது. அந்த காட்சி தான் பார்த்துட்டு இருக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு இதோட முடித்துக்கொள்ள முடித்துக்கொண்டு நம்ம வந்து பயணிக்கக்கூடிய பஸ்ஸுக்கு போவோம். ஸோ நம்ம பதிவு வந்து நிறைவுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். வாங்க. Okay, bye, see you, wish happy Sunday. எல்லாம் நல்லபடியாக சண்டே கொண்டாடுங்க, சண்டே என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ அங்கேருந்து ஒரு பஸ் வந்தது.
ஸோ பார்த்தீங்கன்னா ப மக்கள் வந்து பஸ்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பஸ்ஸு அங்கங்கே வந்துட்டுருக்கு, இன்னும் வரல, இப்போ தான் வருது. பார்த்தீங்களா? அந்த பஸ்ஸுக்கு எவ்வளோ கூட்டங்க பாருங்களேன், சரியான கூட்டங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியல அந்த கூட்டமெல்லாம். செம்ம கூட்டம். யாராவது கேட்கலாமா? கூட்டத்தை பாருங்களேன். அடங்க அப்பா, ஒரு பஸ்ஸு வந்து வந்து ரெண்டு பஸ்ஸு ஜனம் போகிறாங்கப்பா. எங்கே ஏற முடியும் சொல்லு பார்க்கலாம். ரொம்ப கஷ்டம். அதாங்க இப்போது வந்து இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மலை மாதேஸ்வரர் பெட்டா இருக்குது இல்லையா, அதுக்கு போகிறவங்க தான் சரியான கூட்டம். இந்த சிவராத்திரி பண்டிகை வர்றதுனால.
ಅದಕ್ಕೆ ಫ್ರೀ ಮಾಡಿದ್ಮೇಲೆ ಭಾರಿ ತೊಂದರೆ ಆಗೋಯ್ತು ಸರ್.
ஏன்னா
ಫ್ರೀ ಮಾಡಿದ್ರಲ್ಲ ಲೇಡೀಸ್ಗೆ, ಅದರಿಂದಲೇ ತೊಂದರೆ ಆಗೋಯ್ತು, ಅದೇ ತೊಂದರೆ ಆಗೋಯ್ತು.
ಹೌದು ಹೌದಣ್ಣ, ಹೌದು ಹೌದು ಪಾಪ ಎಲ್ರಿಗೂ ಅದೇ ರೀ. ಹ್ಞೂ ಹೌದು ಪಾಪ ಎಲ್ಲರೂ ಓಟ್ ಬಿಡ್ತಾರೆ.
ಹ್ಞೂ, ಹೌದು.
மலை மதேஸ்வரர் சிவன் டெம்பிள் அது. ஸோ அந்த சிவன் ராத்திரி சிவராத்திரி வர்றதுனால அந்த டெம்பிளுக்கு போயிட்டு வரவங்க அந்த கூட்டங்க. Correct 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 correct. Okay okay நண்பர்களே, வாங்க நம்ம பதிவு முடித்துக்கொண்டு நம்ம பயணத்தை தொடரும் வாங்க. ஓகே பாய், சியோ. பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்களேன். செம கூட்டங்க உண்மையிலே. எவ்வளோ கூட்டங்க இது பாருங்கள் காலங்காத்தாலே. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்களேன் ஜனத்தோட அலைமோதலை பாருங்களேன் எப்படி இது பாவம். சீட்டுக்காக போராட்டங்களை பாருங்க. பாவம், நீ நான் நீ நான் முந்தடிச்சு ஓடுறாங்க பாருங்க பஸ்ஸில். பாவம் பாவம், இந்த மாதிரி சீட்டு இல்லாமல் இருக்கிற மக்களுக்கு ஒரு லைக் கொடுங்க பாவம். நல்ல ஒரு ஹாப்பி ஜெர்னியாக கிடைக்கணும் அவங்களுக்கு. கூட்டம் சரியான கூட்டங்க. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம் வாங்க.